அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எலுமிச்சை பழமும் சில ஆணிகளும் மட்டுமே பயன்படுத்தி சத்துருக்களை நாசம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கின்றோம். சத்ரு நாசம் செய்யக்கூடிய இந்த மாந்திரீக முறையினை முழுமையாக புரிந்து கொண்டு செய்தால் உங்களுக்கு பலன் என்பது கைமேல் கிடைக்கும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சத்ரு நாசம் செய்யக்கூடிய இந்த எலுமிச்சை ஆணிகளை கொண்டு செய்யக்கூடிய மாந்திரீகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அமாவாசை அன்று காலை எழுந்து குளித்து முடித்து குலதெய்வ வழிபாடு செய்து தீபம் ஏற்றி தூபதீபம் காட்டி அதன் பிறகு எந்த விதமான பழுதும் இல்லாத சற்றே பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழத்தை மரத்திலிருந்து பறித்தோ அல்லது பிறரிடம் பணம் கொடுத்து வாங்கியோ எடுத்து வந்து அதை மஞ்சள் மற்றும் கல்லுப்பு கலந்த நீரினால் சுத்தம் செய்து வெள்ளை துணியால் துடைத்துவிட்டு அந்த எலுமிச்சை கனியில் உங்களுடைய எதிரியின் பெயரை சற்றே பெரிய அளவில் கருப்பு நிற பேனாவினால் எழுதி அதற்கு இரண்டு பக்கமும் குங்குமம் மட்டும் வைத்துவிட்டு ஓம் ஹ்ரீம் ரீங் சௌம் சத்ரு நாசய நாசய என தொடர்ந்து சொல்லிக்கொண்டே துருப்பிடித்த ஆணிகளை எடுத்து முதல் முதலாக ஒரு ஆணியை எலுமிச்சை கனியின் நடுவில் சொருக வேண்டும். அதன் பிறகு மீதம் உள்ள 4 ஆணிகளை எடுத்து எலுமிச்சை கனியின் 4 பக்கங்களிலிருந்தும் எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டே சொருக வேண்டும். இவ்வாறு 5 ஆணிகளையும் எலுமிச்சம் பழத்தில் குத்திய பிறகு இந்த கனியின் மீது சிகப்பு நிற குங்குமத்தை கொட்டி அதன் மீது ஒரு கற்பூரத்தை வைத்து பற்ற வைக்க வேண்டும். கற்பூரம் பற்றிய பிறகு உங்களுடைய கைகளால் இந்த கனியை தொடாமல் ஏதாவது ஒரு சிறிய கம்பி அல்லது தீயில் எரியாத கயிறு போன்றவற்றை பயன்படுத்தி இதில் உள்ள ஆணியுடன் இணைத்து கற்பூரம் எலுமிச்சை கனியில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே இந்த கனியை எடுத்துச் சென்று சுடுகாட்டில் போட்டுவிட வேண்டும். இதை மட்டும் நீங்கள் சரியாக செய்துவிட்டால் போதும், உங்கள் எதிரி எங்கு இருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் அவன் சீக்கிரமாக நாசமாகி போய்விடுவான். இவ்வாறு செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இந்த கனியை எடுத்துச் செல்லும் வழியில் உக்ர தேவதைகளின் ஆலயம் இல்லாதவாறும் ஊர் காவல் தெய்வத்தின் ஆலயத்தை தாண்டி செல்லாதவாறும் பார்த்து கொள்ள வேண்டும். இதுபோன்ற வேலைகளை செய்து இந்த கனிகளை எடுத்துச் செல்லும் பொழுது மேற்குறிப்பிட்ட இரண்டு தெய்வங்களின் ஆலயங்களை தாண்டி நீங்கள் போவதாக இருந்தால் கண்டிப்பாக பத்திரமாக சென்று வர வேண்டும். இல்லையென்றால் இதை மயானத்திற்கு எடுத்துச் செல்வதற்குள்ளாகவே உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும். எனவே இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு பார்த்து பத்திரமாக செய்து நீங்கள் பலன் பெறலாம். சத்ரு நாசம் செய்யக்கூடிய இந்த பூஜை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். சத்துருக்களை ஒழிக்கவும் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து உங்களை காக்கவும் அவர்களை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைப்பவராக இருந்தால் உங்களுக்கு எமது உதவிகள் தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.